இப்போ நான் எங்கே போகிறோம்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸை காட்ட போகிறோம். இதுதான் பருத்தித்துறை டவுன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வீடியோ பண்ணால் பருத்தித்துறையில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எங்கெங்கே இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். மறக்காத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை தட்டுங்க. வாங்க, இதான் பருத்தித்துறை பின் வீதி. பின் வீதி பக்கம் போகணும்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன் சீசன் வந்தோடையா பட்டங்கள் எல்லாம் இருக்குது. சரியான காத்தனோடையா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு ஓடுறது. பார்த்தீங்கன்னா அப்படிதான் பருத்தித்துறை போலீஸ் ஸ்டேஷன் வீதி. அப்படியே நான் நேராக போகணும்னு சொன்னால் அதில் எட்டு ஏடின்னு சொல்லியிருக்கு. அந்த எட்டு ஏடியில் இப்போ காற்று கடனடியா அப்படியும் போட்டோல் வராது. ஆனால் அதில் வந்து நிறைய போட்டோல் வரும். சின்ன ஒரு துறைமுகம் பருத்தித்துறையில் இருக்கிற சின்ன துறைமுகம்னு சொன்னால் இதுதான் ஜெட்டி ஏடி. இதில் வந்து பல டூரிஸ்டர் வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுப்பாங்க. உங்களால் வர முடிஞ்சால் நீங்களும் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. காற்று அவ்வளோ வேகமாக தள்ளுது. கடலை பாருங்க, அவ்வளோ காற்றின் வேகத்தினால எப்படி இருக்குன்னு கடல். இதான் வந்து இந்த ஜெட்டி அடி. வாங்க உள்ள காட்டுறேன். இதில் வந்து சின்ன ஒரு துறைமுகம், மீன்பிடி மீன் துறைமுகம், சின்ன துறைமுகம் உண்டு. இங்கே வந்து மீன் இறக்கணும். திருவாவலை, காளி, கண்டி, திருவண்ணாமலை வேறு அங்கே அம்பாறை, கொழும்பு சைட்லேருந்து வரலாம் வேறு. இப்போ காற்று கடை காற்று சூழ்நிலை காரணமாக வரமாட்டாங்க. இது ஒரு சின்ன துறைமுகம். பார்த்தீங்கன்னா பட்ட சீசன் தான் தொடங்கிச்சு. கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காற்றின் வேகத்தை பாருங்க. வாங்க அடுத்த நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போவோம். இதான் பார்த்தீங்கன்னா மேப், உலக மேப்போட இந்த இருக்குது ஸ்ரீலங்கா. இதில் வந்து நாங்கள் நான் சூம் பண்ணி காட்டுறோம். அவங்கெல்லாம் இருக்கிறோம். வடமுனைன்னு சொல்லுவாங்க பருத்தித்துறை. இதில் இருந்தெல்லாம் பல டூரிஸ்ட் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த இடத்துக்கு போகிறோம்.
அதான் பருத்தித்துறை வெளிச்சம் வீடு. அதுவும் ஒரு டூரிஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல கட்டப்பட்ட வீடு இருக்கு. ஆனால் அது டூரிஸ்டுக்கு இப்போ வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இடத்தையும் காட்டுற மாதிரி. அப்படியே நான் நேராக போகணும்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகலாம். அப்படியே சரி, நான் கொஞ்சம் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வந்தோம்னு சொன்னால் இங்கால கொட்டடி கடற்கரைன்னு சொல்லுவாங்க. பருத்தித்துறையில் இருக்கிற மீன்பிடி துறைமுகம், மீன்பிடி இதுகள் கொட்டடி கடற்கரை. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் விடிய ஆறு ஏழு மணிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் புதுசாக மீன் பண்ணி கொண்டு போகலாம். தொழில் மீன் ஒன்று தான் என்ன போட்டிங் நைட்டு போய் விடிய வரையும் இப்படி வந்து உங்களுக்கு வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். விடிய ஆறுலேருந்து பத்து மணி மட்டும் மீன் ஏலத்தில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் சந்தை. வாங்க வந்து வேண்டுங்க. இலங்கையின் பெனமுனை இதுதான். பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஃபுல்லாகவே தொழிலா அப்படின்னு சொன்னால் அடுத்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இதாக இருக்குது பாருங்க. டவர் ஒன்று இருக்கிறது. அந்த டவரில் வந்து நீங்கள் ஏறி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னு சொன்னால் டவர் வந்து ஏறி பார்த்து வியூவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டவருக்கு எப்படி வரணும்னா பெண் வீதி பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த டவர் இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குங்களா? இதுதான் டவர். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த பார்க்க வேண்டியதுன்னா இந்த பருத்தித்துறையில் வடமுனை இலங்கை மேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேப்பில் வந்து இதுதான் இலங்கையின் கடைசி இடம் வடமுனைன்னு சொல்லி. இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம், அந்த பீச்சில் இயற்கையை ரசிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சைடு காற்றை தாக்கி செஞ்சு காற்று எப்படி இருக்குன்னு வியூ பாருங்க எப்படி இருக்கு. அப்படியே வியூவை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி சும்மா பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாடக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. இதில் வந்து சிறுவர்கள் வந்து விளையாடினா ஒரு இயற்கையான சவுக்குகளை இருந்து விளையாடக்கூடிய மாதிரி ஒரு பீச் ஓரளவு ஜாலியாக இருக்கலாம் சொல்லலாம். பார்த்தீங்க சிறுவர் விளையாட வேண்டியது இருக்கு. என்ன விளையாட்டுனா டூரிஸ்ட் டூரிஸ்ட் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி வாங்க நெக்ஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போவோம். இதால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அது வந்து பீச், அது எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். கொஞ்சம் காற்று குறைஞ்சிச்சு, நான் கதைக்கிறேன் கிளியராக விளங்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து மூக்கம் பீச்சுக்கு போகிற இடம். இதால் வந்தோன்னா பருத்தித்துறை சிவங்கோயில் ரைட், அதனால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் துருவா இங்கே போகலாம். நாம் இப்போ இதுக்கெல்லாம் வந்தபடியாக இப்படியே போனோம். இதுதான் பீச்சுக்கு போகிற பாதை. எப்படி இருக்குன்னு வாங்க நான் போய் காட்டுறேன் பீச் எப்படி இருக்குன்னு என்ன பாடு. அங்கே வந்து ஃபுல்லாகவே கடல் காற்று கடலானுடைய இப்போ தொழிலுக்கு ஒருத்தரும் போக மாட்டோம். ஆனால் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. அது நான் கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து ஒரு சொஃபன் இருக்கு, என்ன சொஃபன்னு தெரியல. இதான் வந்து பீச். நாங்கள் பீச்சு கிட்ட வந்துட்டோம். வாங்க பீச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியான காற்றுக்களை இது பார்க்கும்போதே தெரியுது எப்படி இருக்குன்னு. ஓ இதுதான் வந்து பீச்சு. இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கடலடி காரணமாக பீச் எல்லாம் ஃபுல்லாகவே சேதமாகிவிட்டது. பீச்சில் இருக்கைகள் படகுகள் எல்லாம் சரியான காத்தடி. இப்படியும் அதுக்கிட்ட தொங்கல்ல வருது, அதுக்கிட்ட தான் கடைசியாக கரை இருந்துச்சு. இப்போ கரை இஞ்சி பாருங்க எங்கான வந்திருக்கு. இவ்வளோ பெரிய காற்று இயற்கை இயற்கை அனர்த்தம்னு சொல்லலாம். எப்படி இருக்குன்னு. ஆனால் இதே வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்தா இந்த பீச்சு முழுக்க ஆக்கலாம் தான் இருக்கு. இந்த வருகிற தைப்பொங்கலுக்கெல்லாம் பார்க்க சொல்ல தேவையில்லை, சரியான சனமாக தான் இருக்கும். எப்படியும் அந்த சைட்டில் தான் இன்னும் சனம் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் இதெல்லாம் முந்தி சனமாக இருக்கும், இப்போ எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சரியான காத்தா இருக்கு. மூன்று இடம் இருக்கு. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதான் மூக்கம் பீச். வந்து பீச்சில் வந்து சரியான காற்று காரணமாக பாதையெல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறது. கரை வந்து முதல்ல அங்கே இருந்துச்சு, இப்போ வந்து பாருங்க சரியான காற்று காரணமாக கரை வந்து முன்னுக்கு வந்துட்டுது. ஆனால் இது ஒரு பீச் ஒன்று. மக்கள் எப்பயும் அதிகமாக வந்து என்ன இருப்பினா இதை பார்க்கறதுக்கு கூடி மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மற்றது தைப்பொங்கல் தீபாவளி கொண்டாடுறதுக்கு இந்த இடத்துல சரியான மக்கள் அதிகமாக இருக்கும். நல்ல ஃபன் பண்ணக்கூடிய பாய்ஸ் எல்லாம் வந்து கொண்டாடுறோம்.
இடத்தை பாருங்க அப்படி இருக்குன்னு.